நான் சொல்கிற ஒரு ஐந்து வகையான உணவுகளை நீங்கள் தினமும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா தண்ணியே குடிக்க தேவையில்லை. என்ன உங்களால் நம்ப முடியலையா? ஆமாங்க, இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஒரு ஐந்து வகையான உணவில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் வாட்டர் அந்த உணவில் ஏற்கனவே இருக்குது, அதை நம்ம அப்படியே சாப்பிடும்போது எவ்வளோ நம்மளுக்கு கிடைக்கிது, இதனால் என்ன பெனிஃபிட்டு, அதை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லோருக்கும் வணக்கம், நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. நீங்கள் எந்த வாட்டர் குடிக்கிறீங்க, கேன் வாட்டரா பைப் வாட்டரா, அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நான் உங்களுக்கு அது சம்மந்தமாக ரிப்ளை பண்ணுறேன். தண்ணி அப்படிங்க பார்த்தீங்கன்னா எவ்வளோ முக்கியம்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? இந்த பூமியே பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ்க்கு மேலே தண்ணியாக ஆனதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புலேயே பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ்க்கு மேலே தண்ணி தான் இருக்குன்ட்டு அறிவியல் சொல்லுது. நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் நடக்குது இல்லையா, இதுவே ஒரு ஃப்ளூயிட் தான், வாட்டர் தான் இல்லையா? தண்ணியில் உள்ள சத்துக்கள், மினரல்ஸ் ரொம்ப முக்கியங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிணத்துல உள்ள நீர், நிலத்தடி நீர்லாம் பயன்படுத்தினோம், சத்துக்கள் அப்படியே நம்மளுக்கு கிடச்சிச்சு. ஆனால் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி மாசுபடுறதுனால இன்ஃபெக்ஷன் நம்ம வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேன் வாட்டர்லாம் யூஸ் பண்ணுறோம். நல்ல விஷயம்தான், கிருமிகள் தடுக்கப்படும். அதே நேரத்தில் அந்த மிஷின் வந்து கிருமிகளை மட்டுமா ஃபில்டர் பண்ணுது, தண்ணியில் உள்ள மினரல்ஸ் முதற்கொண்டு அவ்வளோ சத்துக்களையும் ஃபில்டர் பண்ணி வெறும் சக்கையாக தான் நமக்கு தருது. அப்போ இதற்கு என்ன பண்ணலாம் டாக்டர்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்கிற இந்த ஐந்து உணவுகளை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா தண்ணி நீங்கள் கம்மியாக குடித்தாலும் சரி, தண்ணியில் உள்ள சத்துக்களே உங்களுக்கு கிடைக்காம இருந்தாலும் சரி, இந்த உணவில் உள்ள தண்ணீர் வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இதில் உள்ள சத்துக்கள் உங்களுக்கு ஃபுல்லாகவே கிடைச்சிரும். அப்படிப்பட்ட சூப்பரான ஐந்து உணவுகளை வரிசையாக பார்த்துடலாம் வாங்க. முதலாவது பார்த்தீங்கன்னா குக்கும்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளரிக்காய். இதில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு பர்சன்டேஜ் வந்து தண்ணி தாங்க இருக்குது, மற்ற சத்துக்களும் இதில் இருக்குது. அப்போ நீங்கள் வெள்ளரிக்காயை அடிக்கடி நீங்கள் சாப்பிட்டு வரும்போது தண்ணி நீங்கள் கம்மியாகவே குடித்தாலும் சரி, உங்களான நீர் தேவை வந்து இதில் பூர்த்தி ஆயிரும். நீங்கள் கூட பார்த்துப்பீங்க இல்லையா, நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் வெள்ளரி பிஞ்சு விற்பாங்க, அதை வாங்கி சாப்பிடுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தர்பூசணி அப்படின்னு சொல்லக்கூடிய வாட்டர் மெலன். இது தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்டேஜ் தண்ணீரை உள்ளடக்கி இருக்குங்க. பொதுவாக கோடை காலங்களில் நம்ம இதை விரும்பி சாப்பிடுவோங்க. பொதுவாக ஒரு விஷயம், ஃப்ரிட்ஜில் வச்சு மட்டும் இதை சாப்பிடாதீங்க. வெள்ளரிக்காவாக இருந்தாலும் வாட்டர் மெலனாக இருந்தாலும் சரி, நீங்கள் அப்படியே வாங்கி ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றதான் நல்லது. ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது தேவையில்லாத சளி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வரும். ஏன்னா இது நீர் அதிகம் சேர்ந்த உணவு இல்லையா. அப்போது இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும்போது உங்களுக்கு சளி தொந்தரவுகள், நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைகள், அலர்ஜி கூட வரலாம். டைரெக்டாக சாப்பிட்டு பழகுங்க, நல்லா கழுவிட்டு சாப்பிடுங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா தக்காளி. பொதுவாக ஹார்ட்டுக்கு தக்காளி ரொம்ப நல்லதுங்க. தக்காளி நீங்கள் குறுக்கு வெட்ட தூரத்தில் வெட்டினீங்கன்னா ஹார்ட்டோட சேம்பர் மாதிரியே இருக்கும். தக்காளியில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலு பர்சன்டேஜ் தண்ணீர் தாங்க இருக்குது. இது உடம்புக்கு தேவையான அத்தனை சத்துக்களையும் அள்ளித்தருது. தக்காளியை நீங்கள் வந்து சமையலில் சேர்த்தோ நான் பச்சையாக கூட சாப்பிட்லாம். நாலாவது பார்த்தீங்கன்னா பெர்ரி ஃபேமிலி பழங்கள். அதில் ஸ்ட்ராபெரி முக்கியமான விஷயம். இதில் தொண்ணூற்றி ஒரு பர்சன்டேஜ் தண்ணீர் இருக்குங்க. இது போக முக்கியமான சத்தான வைட்டமின் சி ஸ்ட்ராபெரியில் நிறைஞ்சிருக்கு. ஆனால் இந்த பழம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கனால இதை முடிஞ்சவங்க வாங்கி சாப்பிடுங்க. முடியாதவங்க நான் சொல்கிற மற்ற நாலு வகையான விஷயங்களை நீங்கள் சாப்பிட்டா போதும். கடைசி அஞ்சா பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு. இதில் எண்பத்தி எட்டு பர்சன்டேஜ் தண்ணீர் தாங்க இருக்குது. இது ஒரு சிட்ரஸ் வகை ஃபேமிலின்னு தெரியும். Orange, lemon, grapes, ascorbic acid இருந்தாலும் இதில் கூட தான் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி சத்து நிறைஞ்சிருக்கு. உங்களுக்கு தண்ணீர் தேவையும் இதை பூர்த்தி பண்ணுது. அதனால் நம்ம ஸ்நாக்ஸு அந்த மாதிரி சாப்பிட்ற நேரத்தில் கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்போட வெயிட்டும் போடாது, நம்மளுக்கு தேவையான சத்துக்களும் கிடச்சி இம்யூனிட்டி பவர் அதிகமாகி நம்ம ஆரோக்கியமாக வாழலாம். நான் சொன்ன இந்த ஐந்து உணவுகளில் உங்களுக்கு பிடிச்ச உணவு எதுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஒரு ஐந்து வகையான உணவுகளில் எவ்வளோ தண்ணீர் பர்சன்டேஜ் இருக்குது, அதை சாப்பிடும்போது தண்ணீர் தேவையும் பூர்த்தி ஆகுது, இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். முக்கியமான விஷயம் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். வழக்கம் போல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.